ஆக்ராவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான paan sweet எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாதுன்னு டிப்ஸ் நிறைய கொடுக்க போகிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நாங்கள் இந்த ஸ்வீட்டை ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷனில் தான் சாப்பிட்டோம். ரொம்பவே டேஸ்டாக இருந்துச்சு. அவங்க அங்கே இருந்து இங்கே வரவழைச்சிருக்கோம் இந்த ஸ்வீட்டை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும், ஒர்த்தாகவும் இருக்கும். ஸோ நம்மளே இதை வீட்டில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலான்னு செஞ்சு பார்த்தோம். பர்ஃபெக்டாக வந்திருந்தது. வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதை வெள்ளை பூசணியில தான் செய்கிறாங்க. வெள்ளை பூசணிக்காவை இதே போல் ரெண்டாக கட் பண்ணி நாலாக கட் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் டிப்பு நான் இப்போவே சொல்கிறேன், இது போல் ஃபுல்லாக பாதியாக கட் பண்ணாமல் உங்களுக்கு வளையாமல் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி பார்ட்டாக எடுத்துக்கோங்க. இந்த காயில் சென்டர் பகுதி எடுத்துக்கோங்க. அதாவது அந்த கார்னரையும் இந்த கார்னரையும் கட் பண்ணிட்டு சென்டர் பகுதியாக எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் கட் பண்ண மாதிரி ரெண்டாக கட் பண்ணாதீங்க. நீ பாருங்க, கால்வாசியாக இருக்கு இல்லையா, நமக்கு முக்கோண ஷேப்பில் வேணும், அதனால தான் நம்ம இந்த மாதிரி எடுத்திருக்கோம். ஸோ இதே போல் மேலே இருக்க வேஸ்டெல்லாம் எடுத்துட்டு ரொம்ப ஸ்லைஸாக ரொம்ப மெல்லிஸாக இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. இந்த கத்தி கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. என் வீட்டில் இந்த கத்தி தான் இருந்தது ஷார்ப்பாக, அதனால இதை யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, அங்கங்கே உள்ள ஹோல்ஸ் பண்ணிடுச்சு. உங்களுக்கு ரெண்டாவது டிப், நல்லா அகலமான கத்தியாக எடுத்துக்கோங்க. நல்லா அகலமான கத்தியாக எடுத்துக்கிட்டு இதே போல் செஞ்சிங்கன்னா ஒரே சைஸில் நீங்கள் ஈஸியாக முக்கோணம் போட்டுடலாம். இதில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு பாருங்கள். எது செய்யக்கூடாதுன்னா இது போல் திக்காக நீங்கள் எடுக்கக்கூடாது. ஓரளவுக்கு திக்காக இருக்குது, பட் வளையாமல் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து எவ்வளோ நேரம் வேகுதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த சைடில் உள்ளது எல்லாமே நல்லா மெல்லிசாக சூப்பராக போட்டிருக்கோம். இப்போ நம்ம ஒரு பேனில் இந்த காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்க போகிறோம். கணக்குன்னெலாம் எதுவும் இல்லை. காய் வந்து ஒரு அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் வேகிற அளவுக்கு நம்ம இந்த காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம இந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் வந்து திக்காக இருக்கிறத ஃபஸ்ட்டு போடுறேன். மூழ்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு நாலஞ்சு பீஸ் மட்டும் நல்லா திக்காக இருக்க காயாக இதில் போடுறேன். அந்த காயில் சென்டர் பகுதியில் நல்லா மெல்லிசாக வெட்டியிருந்தா இது போல் மூழ்காமல் நிற்காது. அடுத்து போடுற எல்லாமே நல்லா மூழ்கிற மாதிரி ஸ்லைஸ் பண்ண காய்கள். ஸோ மெல்லிசாக இருக்கணும், கார்னர் வந்து இதே போல் தூக்கிட்டு இருக்க அளவுக்கு இல்லாத மாதிரி இருக்கணும். பாருங்கள், இதெல்லாம் ஸ்லைஸாக போட்டது முதலே நான் எடுத்து வச்சுட்டேன். இது நல்லா மெல்லிசாக இருக்கிறதுனால ஈஸியாக மடக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், எடுக்கும்போதே தெரியும் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். திக்காக இருக்க காய் எல்லாமே இன்னும் கண்ணாடி மாதிரி வேகலை. மற்ற மெல்லிசாக கட் பண்ணி போட்ட எல்லாமே நல்லா கண்ணாடி மாதிரி வெந்துருச்சு. ஸோ காட்டுறதுக்காக தான் எடுத்து வச்சிருந்தேன். இப்போ மறுபடியும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டேன். இது போல் ஃபுட் கலர்ஸ் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர்னு கடையில் கிடைக்குது. ஃபுட் கலர்ஸ் ஒரு அஞ்சாறு சொட்டு நான் விட்டுருக்கேன். அதை காயில் விடக்கூடாது. ஃபுட் கலர்ஸை காயில் சேர்த்துட்டிங்கன்னா அது கரையிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இது அடுத்த டிப். தண்ணி எங்கே பிளைனாக தண்ணி இருக்கோ அந்த தண்ணியிலேயே நீங்கள் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இங்கே பாருங்கள், வெந்துருச்சு. எடுக்கும்போது இதே போல் நல்லா தொய்வாக இருந்தால் தான் பாருங்கள், வெண்டாயி நல்லா தொங்குது இல்லையா, அது போல் இருந்துச்சுன்னா மடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சாச்சு. அதே கடாயில் மறுபடியும் தண்ணி வந்து கொஞ்சம் காய வச்சுக்க போகிறோம். அதாவது ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு எம்எல் சுகர் சேர்த்துக்க போகிறோம் பூசணிக்காய் அளவுக்கு. அது கரையிற அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் அது வந்து கொதிக்கிறதுக்கே ஆகிடும். ஆனால் இந்த காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கும் அந்த தண்ணி வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ சுகரை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா கரையட்டும். இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ கொதிக்குதில்ல, இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் கடைசியாக காய் போட்டதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம் இதை. வெண்ணிலா அல்லது ரோஸ் எசன்ஸ் இருந்துச்சுன்னா அதில் ஒரு மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அல்லது அஞ்சு மில்லி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது வேகட்டும். இப்போ இது வந்து கூழ்கண்டு நான் வாங்கி வச்சுருக்கேன். கிராம்பு நமக்கு தேவைப்படும் பின் பண்ணுறதுக்கு. தேவையான அளவுக்கு வீட்டில் செஞ்ச பால்கோவா, நான் பால்கோவா அப்லோட் பண்ணுறேன் வீட்டில் எப்படி ஈஸியாக செய்யலான்னு. இது பாருங்கள், இதில் நல்லா கவனிங்க, சுற்றி நுரைக்குது இல்லை, சுற்றி மட்டும் கொஞ்சம் கேப் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ வந்து கண்டிப்பாக கம்பி பதம் இருக்காது. கொஞ்சம் நேரம் கழிச்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், சுற்றி கொஞ்சம் நுரை வந்து எக்ஸஸ் ஆயிருக்கு, அந்த தண்ணி இல்லாமல் இருக்குது பாருங்கள். இப்போவும் செக் பண்ணால் கம்பி பதம் கிடைக்காது. இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நுரை வந்து எல்லா பக்கமுமே ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இந்த டைமில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கம்பி பதம் கண்டிப்பாக நமக்கு இருக்கும். எடுத்துட்டு நல்லா ஊதி ஆற வச்சுட்டு இது போல் செஞ்சு பாருங்கள், கம்பி பதம் இருக்கும். இது பண்ணி பார்க்கணும்னு அவசியமே இல்லை, அதுக்காக தான் இந்த டிப்ஸ் எல்லாம் சொன்னேன். நுரை வந்து ஃபுல்லாக அந்த பாத்திரம் முழுவதும் ஒரு பக்கம் கூட கேப் இல்லாமல் வந்துச்சுனாலே கம்பி பதம் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு இருக்கணும். பார்த்தீங்களா, கம்பி பதம் நல்லா இருக்குது. இப்போ ஒரு ஆறு சொட்டு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்பி பதம் ஆகக்கூடாது, லைட்டாக பாருங்க நின்று ஒழுகுது பாருங்க, சொட்டு மாதிரி வராமல் ரொம்ப கம்பி மாதிரியே வரும். இந்த டைமில் நமக்கு தேவையான அளவுக்கு இப்போ ஒரு ஆறு சொட்டு கலரிங் சேர்த்துருக்கோம். குட்டீஸ்க்கு கொடுக்கும்போது இந்த கலரை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒன்று டு ஏழு எட்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கலர் வந்து ஆட் பண்ணாமல் கொடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா பீஸ்களையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கம்பி பதம் வந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதுலேயே இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அதை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வெளியில ஒன்றுன்னா பீஸ்களை தனித்தனியாக செப்பரேட்டாக எடுங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஒரு வாரம் வச்சிருந்து சாப்பிட்றீங்கன்னா இந்த காயில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும். அதனால தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு ஃபேனில் உலர வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து இதே போல் ஃபஸ்ட்டு வந்து நான் கூழ்க்கு வந்து வச்சுருக்கேன். ரோஜாவில் செஞ்சுருப்பாங்க, ரொம்பவே ஹெல்தி. ரொம்ப உணர்ந்துருச்சுன்னா இது போல் நெய் தடவிட்டு ஒட்டி பாருங்க. கலரிங் மட்டும்தான் நம்ம எக்ஸஸாக ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உடம்புல ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த கலரிங் சேர்க்காம இது போல் செஞ்சு கொடுங்க.
இது வந்து நம்ம வீட்டில் செஞ்ச பால்கோவா. இது போல் பால்கோவாவில் செய்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மற்றவங்களுக்கு கூழ் கந்தில் செஞ்சு கொடுங்க. இது போல் ஒட்டினாலே ஒட்டிக்கிச்சு. உங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த கிராம்பு வந்து நான் ஆட் பண்ணுறேன். இந்த பாருங்கள், இது போல் நடுவில் பின் பண்ணிட்டிங்கன்னா இது வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்கும். சாப்பிடும்போது நம்ம எடுத்து போட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம், அல்லது அப்படியே சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் சூப்பரான ஈஸியாக செய்யக்கூடிய பான் ரெசிபி நம்ம ஈஸியாக செஞ்சுட்டோம். paan sweet ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. பால்கோவாவில் செஞ்சது தான் எங்கள் குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. லைட்டாக டெக்கரேஷனுக்காக அந்த அந்த பாகவே நான் வந்து சுற்றி ஊற்றி விட்டுருக்கேன். ஆனால் செய்யும்போது சுத்தமாக தண்ணி இல்லாமல் இந்த டிஷ் வந்து செய்யுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவே என்ஜாய் பண்ணி உங்கள் குட்டீஸ் சாப்பிடுவாங்க. எக்ஸாம் லீவ் விடுற டைமில் கண்டிப்பாக இது போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டிஃப்ரெண்ட்டாக sweet ஏதாச்சும் செய்யணும்னு ஆர்வமாக இருக்கிற உங்களோட நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. நான் கொடுக்குற இந்த டிப்ஸுகளோட sweet செய்யும் போது முதல் தடவையாக செய்யும் போதே சொதப்பாம பர்ஃபெக்டா ஈஸியா செய்வாங்க. வீட்லையும் கண்டிப்பா பாராட்டு கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்க, பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணிட்டீங்களான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போதான் நான் போடுற புது புது வீடியோ எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களுக்கு தேவையான போது மிஸ் பண்ணாம நீங்க பார்க்க முடியும். ஏற்கனவே நிறைய sweet recipe போட்டிருக்கோம். Thank you.